கவர்மெண்ட் ஆஃப் புதுச்சேரியில் Department of Women and Child டெவலப்மெண்ட்டில் anganwadi worker மற்றும் அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது Saksham Anganwadi and Poshan 2.0 இந்த ப்ராஜெக்ட்டு கீழே தான் வந்து அங்கன்வாடி ஒர்க்கர் மற்றும் அங்கன்வாடி ஹெல்ப்பர் பணியிடத்தை வந்து ஃபில் பண்ணுறாங்க. Department of Women and Child Development Puducherry. சரிங்களா? புதுச்சேரியை சேர்ந்த கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இதற்கு அப்ளை பண்ண முடியும். இது வந்து ஹானரேரியம் பேசிஸில் பர் மந்த் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு ஹானரேரியம் பேசிஸில் வந்து இதற்கான சேலரி இருக்கும். அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் 344 வேக்கன்சிஸும், அங்கன்வாடி ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் 274 வேக்கன்சிஸும் இருக்குது. மினிமம் 12ஆம் வகுப்பு +2 முடித்த கேண்டிடேட் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். 18லேருந்து 35 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் எலிஜிபிள். அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் பர் மந்த் சேலரி அதாவது ஹானரேரியம் வந்து 6000 ரூபாய். அங்கன்வாடி ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் 4000 ரூபாய். இதற்கான லிங்க் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். www.py.gov.in வெப்சைட்டில் அப்ளை பண்ணலாம். கூகுள் ஃபார்ம் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஸ்கேன் பண்ணியும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான லிங்க்கை நான் செப்பரேட்டாக கொடுக்குறேன். அதை வச்சு நீங்கள் டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி மெயின் க்ரைட்டீரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியை நேட்டிவாக இருக்கக்கூடிய கேண்டிடேட், பாண்டிச்சேரியில் ரெசிடென்சி வைத்திருக்கக்கூடிய கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ரெண்டு போஸ்ட்டுக்குமே, அதாவது அங்கன்வாடி ஒர்க்கராக இருக்கட்டும் அங்கன்வாடி ஹெல்ப்பராக இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே வந்து மினிமம் 12ஆம் வகுப்பு முடித்திருந்தால் போதுமானது. சரிங்களா? ஓகே. அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் மினிமம் 12th pass, 18லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட் யார் வேணாலும் எலிஜிபிள். அதே மாதிரி ஆகஸ்ட் 31ஆம் தேதி தான் வந்து கட் ஆஃப் டேட்டு. யாரெல்லாம் இதற்கு எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா, உமன் கேண்டிடேட்டாக இருக்கணும். அந்த லோக்கல் கம்யூனிட்டி நியர்பை, அதாவது அங்கன்வாடி எங்கே இருக்கோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட் யார் வேணாலும் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். அங்கன்வாடி சென்டருக்கு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட் எலிஜிபிள். ரெசிடென்சி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அப்படி வச்சுருக்கக்கூடிய கேண்டிடேட் மட்டும்தான் எலிஜிபிள். ரெசிடென்சி ப்ரூஃப் வந்து ஃபோட்டோ காப்பி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு மார்க் ஷீட்டில் எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு செலெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ வேகன்சிஸ் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பொறுத்து அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸை வச்சு அவங்க வந்து மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் கமிட்டி இருக்குது. ப்ரோக்ராம் ஆஃபீஸர் பார்த்திங்கன்னா சேர்பர்சன் இருப்பாங்க, சிடிபிஓ இருப்பாங்க, அதுக்கப்புறமேட்டு மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து இருப்பாங்க. இவங்க 3 பேரும் டிசைட் பண்ணி ப்ரொவைட் பண்ணுற டீட்டெயில்ஸை வச்சு தான். சரிங்களா?
அடுத்தது அங்கன்வாடி ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் இதற்கும் மினிமம் 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. 18லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட் எலிஜிபிள். இதற்கும் சேம் கண்டிஷன் தான், சரிங்களா? அதாவது ரெசிடென்சி வைத்திருக்கணும். அதே மாதிரி இதற்கும் பார்த்திங்கன்னா செலெக்ஷன் கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த கமிட்டி டிசைட் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து செலெக்ஷன் இருக்கும். ஏஜ் ஆல்ரெடி 18லேருந்து 35. அதே மாதிரி குவாலிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ரெசிடென்சி கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும். வச்சுருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள், சரிங்களா? ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். ஃபிசிக்கலில் அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் 31/10/2025, சரிங்களா? கூகுள் ஃபார்மில் எனி சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து அப்ளை பண்ணும்பொழுது கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஏதாவது டவுட்ஸு இல்லை வந்து உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஹெல்ப் டெஸ்க்கை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதாவது புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் யானத்தில் யார் யாரெல்லாம் வந்து கன்சர்ன் ஸ்டாஃப்ஸ் வந்து இது இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாராவது வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதற்கும் உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ்க்கு ப்ராப்பரான வந்து கைடன்ஸ் கொடுக்கறது, அவேர்னஸ் கொடுக்கறது, அதே மாதிரி ட்ரீட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து முக்கியமான பணியிடமாக வந்து அவங்களுக்கு இருக்குது, சரிங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி.